Srimad Devi Bhagavatam ஸ்கந்தம் இரண்டு, அத்தியாயம் மூன்று. கங்கை சாபம் பெற்றது. சௌனகாதி மகரிஷிகள் வினவுகின்றனர். ஓ சர்வஜராகிய சூதமுனிவரே, இதுவரையில் சத்யவதியினுடைய உற்பத்தி முதலியவற்றையும் வியாசருடைய உற்பத்தியையும் விரிவாய் அனுகிரகம் செய்தீர். யாங்கள் முன் வினவிய வினாக்களில் சிலவற்றிற்கு விடை வராமையால் மீளவும் கேட்கத் தொடங்கினோம் என்றனர். என்னையெனில், வியாசருடைய தாயாகிய சத்யவதி சந்தனு மகாராஜாவை எப்படி அடைந்தாள்? இவ்வரசன் தர்மஜனும் நல்ல குலத்திற் பிறந்தவனுமாகவிருக்க அவன் குலஹீனையாகிய இவளை மனைவியாக எப்படி வகித்து கொண்டான்? சந்தனு சத்யவதியை வகித்து கொள்வதற்கு முன் அவனுக்கிருந்த தர்ம பத்தினி என்ன கதியாயினள்? அஷ்டவசுக்களுடைய அம்சமாகிய பீஷ்மர் இவ்வரசனுக்கு எப்படி மகனாக பிறந்தனர்? சந்தனுவை சேர்ந்த சத்யவதிக்கு சித்ராங்கதன், விசித்திரவீரியன் என்று இரண்டு பிள்ளைகள் பிறக்க, அவ்விரண்டு பிள்ளைகட்கும் முறையே முன்பின்னாக பட்டாபிஷேகம் செய்ய எப்படி தர்மசாஸ்திரம் இடம் கொடுத்தது? பீஷ்மர் ஜேஷ்டராகவிருக்க தாம் அரசுக்குரிமை ஆகாமல் அவ்விருவரையுமே உரிமையாக்கி அரசாளும்படி செய்ததற்கு யாது காரணம்? இந்த இரண்டு பிள்ளைகளும் மாண்ட பின்னராவது பீஷ்மருக்கு ஏன் ராஜ்யத்தை கொடுக்கவில்லை? இந்த பீஷ்மர் ஏன் பாணிகிரகணம் செய்து கொள்ளவில்லை? இவையெல்லாம் ஒரு பட்சம் இருக்க, சத்யவதி சந்ததி விருத்தி செய்விக்க தனது புத்திரராகிய வியாசரை சித்ராங்கதன், விசித்திர வீரியன் என்பவர்களுடைய மனைவிகளை சேரும்படி ஏவிய காரணம் என்ன? வியாசர் எல்லா தர்மத்தையும் உணர்ந்தவராயிருந்தும் உலகத்தார் மூர்க்கரென்று சொல்லும்படியாக தன் தம்பிமாருடைய பத்னிகளிடத்தில் சேர்ந்து இரண்டு புத்திரர்களை உற்பத்தி செய்ய துணிந்ததென்னை? இவர் புராணகர்த்தாவாயும் தர்மாத்மாவாயும் யஜ்ஞங்களை செய்கின்றவராயும் இருக்க, இவருக்கு பரதார கமனம் செய்வது தோஷமென்று கூறும் அறிவிலியினுடைய அறிவும் இல்லையாயிற்றே. அந்தோ, இவர் தம் சகோதரர்களுடைய மனையாட்டிகளிடத்தில் சிறிதேனும் நாணத்தையும் பாபத்தையும் பிறர் பழிக்க வரும் பழிப்புரையையும் பாராட்டாது இவ்விழி தொழிலை ஏன் செய்தனர்? வேதத்தில் விதித்திருக்கும் விதியாவது சிஷ்டாச்சாரமென்றும் அந்த ஆச்சாரத்தை கைவிடாமல் நடத்தி கொண்டு வருபவரே பெரியோரென்றும் கூறுவதல்லவா? வேதம் பிரமாணம் என்பதற்கும் இது பெரிய சாட்சியல்லவா? இம்முறைமைகளெல்லாம் இவர் இப்படி செய்ததனால் இனி என்னாகும்? இனி சிஷ்டாச்சாரம் வேதத்திற்கு அவிரோதம் என்பது போய் வேதத்திற்கு விரோதம் என்பது பெறப்பட்டது. ஓ மேதாவியரான சூத முனிவரே, நீர் அந்த வியாச முனிவருக்கு சீடராகையினால் எங்களுக்கு உண்டாகிய இந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்து அருளும்.
நாங்கள் அனைவரும் இத்தன்மையான தர்மங்களை தெரிந்து கொள்வதற்கே இந்த தர்ம க்ஷேத்திரத்தில் வசித்திருக்கின்றோம் என்றனர். சூதர் கூறுகின்றார், ஓ முனிவர்களே, இக்ஷ்வாகு வம்சத்தில் மகாபிஷன் என்னும் அரசன் உற்பவித்து ஆயிரம் அஸ்வமேதம் நூறு வாஜபேயம் முதலியனவியற்றி இந்திர பதத்தை அடைந்து வாழும் நாளில் ஒரு நாள் பிரம்ம சபைக்கு போயினன். அவ்விடத்தில் சகல தேவர்களும் பிரம்ம தேவனுடைய தரிசன நிமித்தமாக வந்திருந்தனர். மகாநதி ஸ்வரூபிணியாகிய கங்காதேவியும் வந்திருந்தனள். இவ்வாறு யாவரும் கூடியிருக்கின்ற சமயத்தில் பெருங்காற்றொன்று வீச அதனால் கங்காதேவியினுடைய வஸ்திரமானது விலகி போயிற்று. அதனை அச்சபையிலுள்ளார் யாவரும் தெரிந்து கொண்டு கங்காதேவியை பாராமல் கீழ்நோக்கிய முகமாகவே இருந்தனர். மகாபிஷன் மாத்திரம் அவள் அங்கத்தை பார்த்த வண்ணமாகவே இருந்தனன். கங்காதேவியும் மகாபிஷன் தன்னை பார்க்கிறான் என்றெண்ணி லஜ்ஜையில்லாமல் அவனை பிரியமுற்று பார்த்திருந்தனள். இவ்வாறு இருவரும் காமமுடையவராய் கண்ணிமை கொட்டாது பார்த்திருக்கும் பார்வையை பிரமன் கண்டு கோபம் கொண்டு, ஓ அரசனே, ஓ கங்கையே, நீங்கள் இருவரும் சிற்றின்பத்தை விரும்பியபடியால் பூலோகத்தில் சென்று அவ்வின்பத்தை அனுபவித்து சில புண்ணியங்கள் இயற்றி முன்போல் உங்கள் பதத்தை வந்தடைய கடவீர்கள் என்று சபித்தனன். அச்சாப மொழியை கேட்ட அவ்விருவரும் மனோ வருத்தமடைந்து அச்சபையை விட்டு தங்கள் தங்களிடம் போய் சேர்ந்தனர். மகாபிஷன், நாம் பூலோகத்தில் போகும்படி சாபம் வந்துவிட்டபடியால் நாம் யாருக்கு மகனாக பிறப்பது என்று பூலோகத்தில் உள்ள அரசரையெல்லாம் எண்ணி எண்ணி கழித்து தர்மிஷ்டனாகிய புரூர வம்சத்தில் தோன்றிய பிரதீபன் என்கின்ற அரசனை சிந்தித்திருந்தனன். இவன் செய்தி இங்ஙனம் இருக்க அஷ்ட வசுக்கள் தங்கள் தங்கள் பத்னிகளோடும் கூடி பூலோக சஞ்சாரமாய் வரும்பொழுது வசிஷ்டருடைய ஆசிரமத்தை அடைந்து அங்கு உல்லாசமாய் உலாவிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது பிருது முதலான அஷ்ட வசுக்களுள் ஒருவரான தியா என்கின்ற வசுவினுடைய மனைவியானவள் அங்கு உலாவும் நந்தினி என்கின்ற பசுவை பார்த்து மோகித்தவளாய் தன் கணவனை பார்த்து, இந்த உத்தமமாகிய பசு யாருடையதென்று கேட்டனள். அவ்வசு, ஓ சுந்தரி, இது வசிஷ்டருடையது. இதனுடைய பிரபாவம் இப்பொழுது சொல்லி முடியுமோ? அதனது பாலை புருஷராவது ஸ்திரீகளாவது உண்பார்களாயின் நரை திரை மூப்பின்றி பதினாயிரம் வருஷம் சுகமாக வாழ்வார்கள். இவ்வருமை உடைய இந்நந்தினியை வசிஷ்டர் தமக்கு பெருந்தனமாக கொண்டு பூஜித்து வாழ்கின்றனர் என்று கூறக்கேட்ட சுந்தரி மகிழ்ந்தவளாய் தனக்கு பிரியையாகிய உச்சீனருடைய மகளுக்கு இப்பாலை உண்பித்து பூலோகத்தில் இவ்வொருத்தியையாவது நரைதிரை மூப்பின்றி வாழச் செய்து அதன் பெருமையை விளக்க வேண்டும் என்றெண்ணி மீளவும் கணவரை பார்த்து, ஓ என் பிராணநாதரே, பூலோகத்தில் உச்சீனருடைய மகளுக்கு இப்பாலை உண்பிக்க இப்பசுவை எவ்விதத்திலாவது கொண்டு போக ஆசைப்படுகிறேன். அதனை நீர் எவ்வுபாயத்திலாவது முடிக்க வேண்டுமென்று பிரார்த்தித்தனள். இதனை கேட்ட தியா என்னும் வசு பெண் புத்தி தீமையை பயக்குமென்பதையும் இத்தீச்செயலால் தபசிரேஷ்டராகிய வசிஷ்டர் இடும் சாபம் தம்மை பற்றி விடாது அலைக்குமென்பதையும் மறந்தவராய் மனையாட்டியின் சொற்படி அப்பசுவை கன்றுடன் முனிவரில்லாச் சமயத்தில் கவர்ந்து கொண்டு ஏனைய வசுக்களுடன் தம்மிடம் போய்ச் சேர்ந்தனர். பின்னர் வசிஷ்டர் தனது ஆசிரமம் வந்து தனது யக்ஞாதி கிருத்தியங்களுக்கு இன்றியமையாத நந்தினியை கன்றுடன் காணாமல் சுற்றும் முற்றும் பார்த்து ஏக்கமுற்று, அந்தோ இந்த நந்தினியை கொண்டு போன தீமையாளர் யாவர்? இக்கொடும் செயலை செய்ய நமக்கு பகையாயுள்ளவர் யாவர்? இந்நந்தினியில்லாமல் நமது கர்மானுஷ்டானங்களை எப்படி முடிப்பது? இவ்வஞ்சகச் செயலை அறிய வேண்டும் என்று ஞான திருஷ்டியார் பார்க்க, இது வசுக்களால் என்று உணர்ந்து கோபம் கொண்டு இவர்கள் நமது செல்வமாகிய தேனுவை கவர்ந்து போனபடியால் பூலோகத்தில் மானிடராய் பிறக்க கடவரென்று சபித்தனர். இச்சாபத்தை அஷ்ட வசுக்களும் கேட்டு இக்கொடும் சாபத்தினின்றும் எவ்வாறு நீங்க பெறுவோமென்று திடுக்கிட்டு வசிஷ்டரை சரணாகதி அடைந்து, நாங்கள் அறிவீனத்தினால் அறியாது இயற்றிய இக்குற்றத்தை பொறுத்து எங்களுக்கு சாப விமோச்சனம் செய்ய வேண்டும் என்று பலமுறை பணிந்து கேட்க, முனிவர் மனமிரங்கி, ஓ வசுக்களே, உங்கள் எண்மரில் தியா என்பவன் பசுவை கவர்ந்து போனவன் ஆகையால் அவன் நெடுங்காலம் தெய்வத்தன்மை நீங்கி மனிதனாய் இருக்க கடவன். அவனது கொடும் செயலை மறுக்காது நீங்கள் உடன்பட்டவர் போன்று பின்தொடர்ந்தமையால் ஒரு வருஷம் மானிட ஜென்மம் எடுத்திருந்து தெய்வத்தன்மை அடைய கடவீர்கள் என்று அனுகிரகம் செய்ய, அதனை பெற்று கங்கா தீர மார்க்கமாய் வரும்போது பிரம்ம லோகத்தில் சாபமேற்ற கங்கையானவள் எதிரே வரக்கண்டு, ஓ கங்கையே, நாங்கள் வசிஷ்டருடைய சாபத்தால் மானிட பிறப்பை அடையும்படி வந்தது. அதனால் யாங்கள் எல்லாம் யாருக்கு புத்திரராய் பிறப்போம் என்கின்ற ஏக்கத்துடன் வருகின்றோம். உன் கிருபை இருக்குமானால் அவ்வருத்தம் ஒழிய பெறுவோம். என்னையெனில் நீ எங்கள் பொருட்டாக மானிட பிறப்படைந்து சந்தனுவெனும் அரசனுக்கு பத்னியாய் எங்களை பெற்று அப்போதப்போது இக்கங்கா தீர்த்தத்தில் விட்டு விடுவையாயின் யாங்கள் சாப விமோச்சனத்தை பெறுவோம் என்றனர். அது கேட்ட கங்கை உடன்பட்டவளாய் விடை கொடுத்து மறைந்தனள்.
பின்னர் குருவம்சத்தரசனாகிய பிரதீபன் ஒரு நாள் தான் நாடோறும் கங்கையில் ஸ்நானம் முதலிய நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து சூரிய நமஸ்காரம் செய்து வருவது போல் செய்து கரையில் இருக்கும்பொழுது கங்கையானவள் அதிக சுந்தரியான ஒரு பெண்ணுரு கொண்டு அவ்வரசனது வலது தொடையில் உட்கார்ந்து அவ்வரசனை பார்த்து புன்னகை அரும்பி அவனை தழுவுவாள் போன்று இருக்க புன்னகை அரும்பி அவனை தழுவுவாள் போன்றிருக்க அரசன் அவளை பார்த்து, நீ யார்? நீ சிறிதும் அஞ்சாது எனது தொடையில் உட்கார்ந்து என்னை தழுவ எண்ணுவது என்ன முறை? என்ன கங்கை, நான் உன்னை தழுவும் காரணம் உனக்கு விளங்கவில்லையா? நான் உனக்கு மனைவியாக இருக்கவே இவ்வாறு செய்தேன் என்றனள். அரசன், அந்தோ, இஃதென்ன கொடுமை? நான் பரதார கமனம் செய்வதில்லையே. அன்றியும் வலது தொடையில் உட்காரத்தக்கவர் புத்திரன் புத்திரி மருமகளே அன்றோ? இதனை நீ அறியாயா? புத்திராதியர்களுக்குரிய தொடையில் உட்கார்ந்தமையால் நீ என் மகனுக்கு மனைவியாவாயன்றி எனக்கு ஆகாய் என்ன? இஃது உண்மை என்றுணர்ந்த கங்கை மகிழ்ந்து விடை பெற்று மறைந்தனள். அரசன் தன் அரண்மனையடைந்து கங்கை கரையில் நடந்த செய்திகளை எண்ணி, நமக்கு புத்திரன் எப்பொழுது உண்டாகப் போகின்றான்? இவ்வாக்கிய பரிபாலனம் எப்பொழுது நடக்கப் போகின்றது என்று ஆலோசித்து வரும் நாளில் பிரம்மலோகத்தில் சாபமேற்ற மகாபிஷன் என்னும் அரசன் இவனது மனைவி வயிற்றில் கருக்கொண்டு பத்தாம் மாதத்தில் பிறந்து வளர்ந்து சகல சிறப்புடன் யௌவன தசையை அடைந்த காலத்தில் பிரதீபன் தன் மகனை பார்த்து முன் தனக்கும் கங்கைக்கும் நடந்த செய்திகளைச் சொல்லி, ஓ குழந்தாய், அந்த கங்கையானவள் உன்னை அபேட்சிக்கத்தக்கவளாய் கங்கை கரையில் எச்சமயத்திலாவது வந்தடைவளே ஆனால் அந்த மனோரம்யமான ஸ்திரீயை தர்ம பத்னியாக கொண்டு அவளுடன் சுகமாக வாழ்வாய். அவளை நீ வரித்து கொள்வது என்னுடைய ஆக்ஞையாகையினால் அவளுடைய குலமுறை முதலியவற்றை நீ விசாரிக்க வேண்டிய அவசியம் இன்று என்று கூறி தனது ராஜ்ய சம்பத்தையும் செங்கோலையும் அவன் வசமாக்கி தான் அரண்யம் போய்ச் சேர்ந்து அரிய தவானுஷ்டானங்களை கைக்கொண்டு ராஜ ராஜேஸ்வரி தியான பரவசனாய் இருந்து தேகாந்தத்தில் தேஜோரூபியாகிய ஸ்வர்க லோகம் அடைந்தனன். இப்பால் அவன் மகனாகிய சந்தனு மகாராஜன் அகண்ட சாம்ராஜ்ய பட்டாபிஷேகனாய் அரசியல் நடத்தி மண்ணுயிர்களை தன்னுயிர் போல் காத்து வந்தனன். மூன்றாவது அத்தியாயம் முற்றிற்று.